Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஹெல்த் tips என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிப்ஸை மட்டுமே follow பண்ணால் போதுங்க, உங்களுக்கு சிறுநீர் பாதை நோய் தொற்று வரவே வராதாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். சிறுநீர் பாதை நோய் தொற்றுக்கள் பொதுவாக ஏற்படும் பாலியல் ஆரோக்கிய பிரச்சனைகளில் ஒன்றாகும். இருப்பினும் நல்ல மாதவிடாய் சுகாதாரத்தை பராமரிப்பதன் மூலம் அவற்றை தடுக்கலாம். சிறுநீர் பாதை நோய் தொற்று என்பது சிறுநீர் மண்டலத்தின் எந்த பகுதியில் ஏற்படும் தொற்றாகும். சிறுநீர் அமைப்பில் சிறுநீரகங்கள், சிறுநீர் குழாய்கள், சிறுநீர்ப்பை, சிறுநீர் குழாய் ஆகியவை அடங்கும். பெரும்பாலான நோய் தொற்றுக்கள் கீழ் சிறுநீர் பாதையை உள்ளடக்கியதாகவே உள்ளது. ஆண்களை விட பெண்களுக்கே சிறுநீர் பாதை நோய் தொற்று உருவாகும் ஆபத்து அதிகம் உள்ளதாக ஒரு ரிசர்ச் சொல்கிறது. பெண்களின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு மாதவிடாய் சுகாதாரம் இன்றியமையாதது. மேலும் சிறுநீர் பாதை நோய் தொற்றுக்களுடன் அதன் தொடர்பை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியமானது. மாதவிடாயின் போது சிறுநீர் பாதை நோய் தொற்றுக்களை தடுப்பதற்கும் நல்ல மாதவிடாய் சுகாதாரத்தை மேம்படுத்துவதற்கு உதவும் டிப்ஸை தாங்க இன்னைக்கு நாம பார்க்க போறோம். மாதவிடாய் பேடுகளை அடிக்கடி மாற்றுவது முக்கியம். முக்கியமாக மாதவிடாய் காலங்களில் பெண்கள் பயன்படுத்தும் பேடுகள் குறித்து நீங்கள் அவசியம் விழிப்போடு இருக்க வேண்டும். மாதவிடாயின் போது பேட்கள் அல்லது டேம்போன்களை பயன்படுத்தினாலும் பாக்டீரியா வளர்ச்சியை தடுக்க ஒவ்வொரு 4 முதல் 6 மணி நேரத்திற்கு ஒரு முறை அவற்றை மாற்ற பரிந்துரைக்கப்படுகிறது. சிறுநீர் பாதை நோய் தொற்றுக்களின் ஆபத்தை கணிசமாக இது குறைக்க உதவுகிறது. அதாவது உங்களை ஆரோக்கியமாகவும் சுகாதாரமும் வைத்திருக்க நீங்கள் சில சுகாதார நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். பாக்டீரியா அறிமுகத்தை குறைக்க மாதவிடாய் தயாரிப்புகளை மாற்றுவதற்கு முன்னும் பின்னும் கைகளை நன்றாக கழுவ வேண்டும். லேசான வாசனையற்ற சோப்புகள் அல்லது பிரத்யேக நெருக்கமான டவல்களை பயன்படுத்துங்கள். முன்னிருந்து பின்பக்கமாக துடைப்பது குத பகுதியிலிருந்து சிறுநீர் குழாய்க்கு பாக்டீரியாக்கள் பரவுவதை தடுக்கிறது. எனவே உங்களுடைய அந்தரங்க பகுதிகளை சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைத்துக் கொள்வது சிறுநீர் பாதை நோய் தொற்றுக்கள் பரவுவதை தடுக்கிறது. போதுமான தண்ணீரை குடிப்பது சிறுநீர் பாதையில் உள்ள பாக்டீரியாக்களை வெளியேற்ற உதவுகிறது. தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்பையுமே குறைக்கிறது. ஒரு நாளைக்கு குறைந்தது 8 கிளாஸ் அல்லது அதிக வியர்வையை ஏற்படுத்தும் செயல்களில் ஈடுபடும் போது அதற்கும் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். மாதவிடாய் காலத்தில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சிறுநீர் ஆரோக்கியத்தையும் இந்த நீரேற்றம் அதிகரிக்கிறது. கடுமையான ரசாயன அடிப்படையிலான பெண்களுக்கு சுகாதார பொருட்கள், நறுமண பேடுகள் அல்லது டேம்போன்கள் ஆகியவை யோனியின் இயற்கையான பாக்டீரியா சமநிலையை பாதிக்க வாய்ப்புள்ளது. உங்களுடைய யோனி ஆரோக்கியத்தை பராமரிக்க மென்மையான நறுமணம் இல்லாத தயாரிப்புகளையே நீங்கள் தேர்ந்தெடுத்து பயன்படுத்த வேண்டும்.
உடலுறவுக்கு முன்பு சிறுநீர் பையை காலி செய்வது சிறுநீர் குழாயில் உள்ள பாக்டீரியாக்களை வெளியேற்றுகிறது. உடலுறவுக்கு பின்னருமே சிறுநீர் கழிப்பது சிறுநீர் பாதையில் நுழைந்த பாக்டீரியாக்களை வெளியேற்றுகிறது. கூடுதலாக உடலுறவுக்கு முன்னும் பின்னும் பிறப்புறுப்பை சுத்தம் செய்வது பாக்டீரியா மாசுபாட்டின் அபாயத்தை குறைக்கிறது. இந்த டிப்ஸை சிறுநீர் பாதை நோய் தொற்றுக்கள் தடுக்கிறது. நல்ல மாதவிடாய் சுகாதாரத்தை உறுதி செய்கிறது. இந்த டிப்ஸை follow பண்ணுறதன் மூலமாக மாதவிடாய் காலத்தில் பெண்கள் சிறுநீர் பாதை நோய் தொற்றுக்கள் உருவாகும் அபாயத்தை கணிசமாக குறைக்கலாம். சுகாதாரத்திற்கு முன்னுரிமை அளிப்பது, விஷயங்களை சரியாக அறிந்திருப்பது, செயலுக்கான நடவடிக்கைகளை எடுப்பது ஆகியவை உகந்த சிறுநீர் ஆரோக்கியத்தை பேணுவதற்கு முக்கியமானவை. நல்ல சுகாதாரத்தை கடைபிடித்து ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.